சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தைக் குவியுங்கள். Napoleon Hill. ஒவ்வொருவரும் தான் செய்ய நினைக்கும் செயலை தனது மனதில் காட்சியாக அந்த நிகழ்வை நினைத்துப் பார்த்தல் வேண்டும். நெடுங்காலத்திற்கு முன்பு ஒரு படைத்தளபதியும் அவரது வீரர்களும் தங்களை விட பலம் வாய்ந்த படையை எதிர்த்து போர் புரிய கப்பல்களில் சென்றனர். அந்த இடத்தை அடைந்த பிறகு தாங்கள் வந்த அனைத்து கப்பல்களையும் எரித்து சாம்பலாக்குமாறு உத்தரவிட்டார். மேலும் தன் வீரர்களிடம், நாம் வெற்றி பெற்றாலொழிய இங்கிருந்து நம்மால் உயிருடன் செல்ல இயலாது. நமக்கு வேறு வழி இல்லை. வெற்றி அல்லது வீரமரணம் என முழங்கினார். இறுதியில் அவர்கள் வெற்றி வாகை சூடினர். எந்தவொரு முயற்சியிலும் வெற்றி பெற நினைப்பவர்கள் பின்வாங்கிச் செல்வதற்கான அனைத்து வழிகளையும் மூடிவிட வேண்டும். ஏனெனில் வெற்றி பெறுவதற்கு தேவையான கொழுந்து விட்டெரியும் ஆசையை தக்க வைத்துக் கொள்வதை உறுதி செய்வதற்கான ஒரே வழியும் இதுதான். வெற்றிக்கு அது மிகவும் இன்றியமையாதது. பணத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வயது முதிர்ந்த ஒவ்வொரு மனிதரும் பணத்தின் மீது ஆசைப்படுகின்றனர். ஆனால் வெறும் ஆசை மட்டும் செல்வங்களைக் கொண்டு வராது. செல்வங்கள் மீது ஆழ்ந்த விருப்பம் கொண்டு அவ்விருப்பம் நம்மை தீவிரமாக ஆட்டிப்படைக்கும் ஒரு மனநிலையோடு அச்செல்வங்களை அடைவதற்கான திட்டவட்டமான திட்டங்களை வகுத்து தோல்வியை அங்கீகரிக்காத ஒரு விடாமுயற்சியுடன் அத்திட்டங்களை கடைபிடிக்கும் மனப்போக்குதான் செல்வங்களைக் கொண்டு வரும். தொடரும்.